தொடர்ந்து 3 நாள் தரையில் அமர்ந்து சாப்பிட்டால் முதுகு தண்டு முதல் செரிமானம் வரை. கேட்டதும் ஆச்சரியப்படுவீங்க. எத்தனை பேருக்கு இது தெரியும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வீட்டுல பெரியவர்கள் சேர்ந்து சாப்பிட சொல்லும் போது தரையில உட்கார்ந்து சாப்பிடுப்பா, அது உடம்புக்கு நல்லது என்று சொல்லுவாங்க. அதை கேட்கும் போதெல்லாம் பழமையான பழக்கம் மாதிரி நாம ஒதுக்கி வைத்து விடுவோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த ஒரு சின்ன பழக்கம் நம் உடம்புக்குள் பெரிய மாற்றங்களை செய்யும். செரிமானத்துக்கும் முதுகு வலிக்கும் கூட நேரடி தொடர்பு உண்டாகும் என்பதை மருத்துவ ஆய்வுகள் சுட்டிக்காட்டிருக்கின்றன. தரையில் கால் மடக்கி உட்காரும் போது முதுகுத்தண்டு இயல்பாக நிமிர்ந்து நிற்கும். நாற்காலியில் சற்றே சாய்ந்து அமரும் போது முதுகு வளைந்து வயிற்று பகுதியில் அழுத்தம் அதிகரிக்கும். ஆனால் தரையில் உட்காரும் நிலை வயிற்று பகுதி தசைகளில் ஓட்டத்தை சீராக்கி செரிமானத்தை வேகமாக்கும். உணவு எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு அசைவும் வயிற்று தசைகளை தூண்டும் என்பதால் உணவு சீராக உடையப்படும். மேசையில் சாய்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் பழக்கம் முதுகு, தோள், கழுத்து பகுதிகளில் தேவையில்லாத அழுத்தத்தை உருவாக்கும். இது காலப்போக்கில் சோர்வு, தளர்ச்சி, எலும்பு தண்டுவலி போன்ற பிரச்சனைகளில் மாறும். ஆனால் தரையில் உட்காரும் போது உடல் எடையை தசைகள் சமமாக பகிர்ந்து கொள்ளும். இதனால் முதுகை தாங்கும் தசைகளுக்கு இயல்பான ஆதரவு கிடைத்து நீண்ட நேர வலி மெதுவாக குறையும். தரையில் இருந்து எழும் பொழுது செய்ய வேண்டிய முழங்கால் வளைப்பு, இடுப்பு நிமிர்வு போன்ற இயற்கையான அசைவுகள் உடல் முழுவதும் இருக்கும் தசைகளை செயல்படுத்துகிறது. யோகாவில் செய்யப்படும் விசித்திர அசைவுகள் மாதிரி இந்த அன்றாட எழுந்திருக்கை செயல் கூட உடலை நெகிழ்வாக்கும், இரத்த ஓட்டத்தை கூட்டும், மூட்டு சுறுசுறுப்பையும் அதிகரிக்கும் என்பதால் பலர் பின்பற்றும் எளிய உடற்பயிற்சி போலவே இது செயல்படும். சாப்பிடும்போது தரையை தொடும் உடல்நிலை மனதை அமைதியாக்கும் ஒரு தன்னியக்க விளைவை உண்டாக்கும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதனால் சாப்பிடும் நேரம் ஒரு அமைதியான அனுபவமாக மாறி உணவை நன்றாக மென்று சாப்பிடும் பழக்கம் அதிகரிக்கிறது. இதனால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்பட்டு அளவுக்கு மீறி சாப்பிடும் பழக்கம் தானாகவே குறைகிறது. தரையில் உட்கார்ந்து சாப்பிடும் பழக்கம் தொடர்ந்து பின்பற்றப்படும் போது செரிமான கோளாறுகள் குறைகிறது என்பது ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை, சீராக செரிக்காத நிலை போன்றவை குறையும். உடல் நிம்மதியுடன் இருக்கும்போது மன அழுத்தமும் குறைகிறது. மனம் அமைதியாக இருப்பதால் உணவின் சுவையையும் பயனையும் உடல் முழுமையாக பெறுகிறது. எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு நம் உடலுக்கு நல்லது தரும் இந்த பழக்கத்தை நவீன கால வாழ்க்கையில் நாம் மறந்துவிட்டோம். ஆனால் தரையில் உட்கார்ந்து சாப்பிடுவது பெரிய மாற்றம் எதுவும் வேண்டாம், ஒரு சிறிய மாற்றம் மட்டுமே. ஆனால் அதனால் கிடைக்கும் ஆரோக்கிய பலன் செரிமானம் சீராகும், முதுகுவலி குறையும், உடல் மனம் சாந்தமாவதும் தினசரி வாழ்க்கையே மாற்றிவிடும். மருத்துவர்கள் கூட பரிந்துரைக்கும் இந்த பழைய முறையை மீண்டும் வீட்டினுள் கொண்டு வரும் நேரம் இதுதான்.